வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அதிவேக நெடுஞ்சாலையில் அதிகாலையில் கோர விபத்து, பெண் பலி, குழந்தைகள் உட்பட பலர் வைத்தியசாலையில். தன்னை சந்திக்க தான் மக்களை அழைத்து வருவதில்லை, மஹிந்தவுக்கு மைத்ரி பதிலடி. நாளை முதல் சுகையின விடுமுறை போராட்டத்தில் ஈடுபடவுள்ள மின்சார சபை தொழிற்சங்கங்கள். அரசு அதிகாரிகளின் பணிகளை எளிதாக்க டிஜிட்டல் கையொப்பம் அறிமுகம். நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்படும் 4 வகை அலங்கார மீன்களுக்கு தடை. மீண்டும் கொழும்புக்கு திரும்ப காத்திருக்கும் மஹிந்த ராஜபக்ஷ வெளிவந்த அடுத்த கட்ட திட்டம். முல்லை கடற்பரப்பில் அதிகரிக்கும் சட்டவிரோத கடற்தொழில் செயற்பாடுகள் களத்தில் இறங்கிய ரவிகரன் எம்பி. நண்பர்களுடன் குளத்தில் நீராடச் சென்ற பாடசாலை மாணவன் திருமலையில் சடலமாக மீட்கப்பட்ட சோகம். டீசலுடன் மண்ணெண்ணெய் கலந்த 2 டிப்பர்கள் சிக்கின சாரதிகள் கைது. வழிமாறி திரியும் காட்டுஜானைகள் கூட்டம், தீர்வின்றி அச்சத்துடன் மக்கள்.
தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் கலனிகமவிற்கும் ககதுடுவைக்கும் இடையே நடந்த விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்ததுடன் மேலும் 6 பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
காலியிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பாரவூர்திக்கு பின்னால் பயணித்த வேன் இன்று அதிகாலை மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் காயமடைந்த வேனின் சாரதி ஆணொருவர் மற்றும் 2 பெண்கள் ஹோமாகம வைத்தியசாலையிலும் 3 குழந்தைகள் களப்போவில வைத்தியசாலையிலும் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் ஹோமாகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட 35 வயதுடைய தவளமவல் பகுதியைச் சேர்ந்த புஷ்பகுமாரி சந்தமாலி என்ற பெண் ஒருவரே சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த குறித்த பெண் வணிகத்துறையில் பணிபுரிந்து வருபவர் என தெரிய வந்துள்ளது. குறித்த பெண் டிசம்பர் மாதம் திருமணம் செய்ய தயாராக இருந்ததாக தெரிய வந்துள்ளது. சடலம் ஹோமாகம வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலில் பணிபுரிந்த ஒருவரை இன்று நாட்டுக்கு அழைத்து வருவதற்காக தவளமையில் இருந்து கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு பயணித்த வேனே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. சாரதியின் அதிவேகமும் உறக்கமும் விபத்துக்கு காரணமாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்த விபத்து சம்பவம் தொடர்பில் மொரகஹேன போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தன்னை சந்திக்க தான் மக்களை அழைத்து வருவதில்லை என்று முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனது கார்டன் இல்லத்துக்கு சென்றபோது அவரை பார்க்க கூடியிருந்த பெரும் கூட்டத்தை பற்றி குறிப்பிட்ட போதே முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். மஹிந்த ராஜபக்ஷவை சுற்றி ஒரு பெரிய கூட்டம் கூடுகின்றது, எனினும் உங்களை பார்க்க யாரும் வரவில்லையா என்று செய்தியாளர் ஒருவர் வினவியுள்ளார். இதன்போதே தான் மக்களை அழைத்து வருவதில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை 2024ஆம் ஆண்டு தமது தனிப்பட்ட செலவுகளுக்காக 1 கோடி ரூபாவை செலவிட்டதாக கூறப்படும் புள்ளி விவரங்கள் முற்றிலும் தவறானவை என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள மற்றொரு வீட்டுக்கு தாம் இடம்பெயர உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தற்போது முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரது வீடுகளும் மூடப்பட்டுள்ளன. அவற்றை வனவிலங்குகள் ஆக்கிரமித்துள்ளன. இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட வீட்டிலிருந்து வெளியேறுவதில் தனக்கு எந்தவிதமான கவலையும் இல்லை என அவர் தெரிவித்துள்ளார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
இலங்கை மின்சார சபையை 4 பகுதிகளாக பிரிப்பதற்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட தொழிற்சங்க நடவடிக்கைக்கு அமைய மின்தடை புதுப்பிப்பு, கட்டணம் செலுத்துதல் உள்ளிட்ட செயற்பாடுகள் கடமை நேரங்களில் மாத்திரமே முன்னெடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ள மின்சார தொழிற்சங்கங்கள் இதனை தெரிவித்துள்ளன. அத்துடன் நாளை முதல் சுகையின விடுமுறை போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக மின்சார சபையின் தொழில்நுட்ப வல்லுநர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை புதிய மறுசீரமைப்புக்கமைய இலங்கை மின்சார சபையின் 23,000 சேவையாளர்கள் அரசுக்கு சொந்தமான 4 நிறுவனங்களில் சேவைக்கு அமர்த்தப்படுவார்கள் என வலுசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். குறித்த நிறுவனங்களுக்கு செல்ல விரும்பாத ஊழியர்கள் சுய விருப்பத்தின் அடிப்படையில் சேவையிலிருந்து விலகலாம் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அரசு அதிகாரிகளின் அலுவல்கள் பணிகளை எளிதாகவும் திறமையாகவும் செய்ய டிஜிட்டல் கையொப்பம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
பொது சேவைகளை டிஜிட்டல் மயமாக்கி புதிய பாதைக்கு கொண்டு செல்வதே தற்போதைய அரசாங்கத்தின் நோக்கம் என்று பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் கலாநிதி சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் உள்நாட்டலுவல்கள் பிரிவின் அரசு அதிகாரிகளுக்கான டிஜிட்டல் கையொப்ப அங்கீகார விழாவில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மக்கள் எதிர்பார்க்கும் திறமையான பொது சேவையை உருவாக்குவதே தனது குறிக்கோள் என்றும் இந்த புதிய தொழில்நுட்பத்தை கிராம அலுவலர் மட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார். 2006ஆம் ஆண்டு 19ஆம் இலக்க மின்னணு பரிவர்த்தனை சட்டத்தின்படி மாவட்ட செயலகங்கள் மற்றும் உள்துறை பிரிவின் பிரதேச செயலகங்களில் உள்ள அதிகாரிகளின் கையொப்பங்களை டிஜிட்டல் மயமாக்கும் செயல்முறை உத்தியோகபூர்வ கடமைகளை எளிதாக்குவதற்கும் நெறிப்படுத்துவதற்கும் இங்கு தொடங்கப்பட்டது. மின்னணு பரிவர்த்தனைகள் சட்டத்தின் விதிகளின்படி லங்கா பே ஒரு டிஜிட்டல் கையொப்ப அதிகார சபையாகும். அதன்படி கடிதங்களை செயலாக்குவதில் ஏற்படும் தாமதங்களை தவிர்க்கலாம். மேலும் திறமையான மற்றும் பயனுள்ள சேவையை வழங்க முடியும் எனவும் தெரிவித்துள்ளார்.
நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்படும் 4 வகை அலங்கார மீன்களுக்கு தடை விதிக்கும் வகையிலான வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது.
கடற்தொழில் நீரியல் வளங்கள் அபிவிருத்தி அமைச்சினால் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையின் தனித்துவமான நீரியல் சூழல் தொகுதியையும் தேசிய மீன்வளத்தையும் பாதுகாப்பது எமது அரசாங்கத்தின் பிரதான பொறுப்பாகும். அதேவேளை நாட்டிற்கு அந்நிய செலாவணியை பெற்றுத்தரும் அலங்கார மீன்வளர்ப்பு துறையை வலுப்படுத்துவதும் எமது நோக்கமாகும். இந்த இரு துறைகளையும் சமநிலையுடன் முகாமைத்துவம் செய்து சூழலுக்கு தீங்கு விளைவிக்கும் ஆக்கிரமிப்பு மீன் இனங்களை தடை செய்ய நாம் தீர்மானித்துள்ளோம். இது எக்காரணம் கொண்டும் அலங்கார மீன்வளர்ப்பு துறைக்கு எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கை அல்ல, மாறாக அதனை ஒரு நிலையான வழியில் முன்னெடுப்பதற்காக எடுக்கப்பட்ட தீர்மானமாகும். அத்துடன் தெதுரு ஓயாவில் பரவி வரும் ஆக்கிரமிப்பு மீன்களின் பெருக்கத்தை கட்டுப்படுத்த மக்கள் பங்கு பெற்றுதலுடன் மாபெரும் செயற்திட்டம் ஒன்றையும் நாம் ஆரம்பிக்க உள்ளோம் என தெரிவித்துள்ளார். இதன்படி பிரானா, நைபிஷ், எலிகேடர் கார் மற்றும் ரெட்லைன் ஸ்னேக் ஆகிய மீனினங்களை இறக்குமதி செய்வதற்கே தடை விதிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 20ஆம் தேதி முதல் குறித்த மீனினங்களை இனப்பெருக்கம் செய்தல், நீர்நிலைகளில் விடுதல் மற்றும் விற்பனை செய்தல் என்பன தடை செய்யப்படும் என கடற்தொழில் நீரியல் வளங்கள் அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது.
மஹிந்தவின் காற்றில் நாமலின் வாசம் என்ற தலைப்பில் ஒரு புதிய அரசியல் முயற்சி விரைவில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
கொழும்பில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறிய பிறகு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கட்சி ஆதரவாளர்களுடனான சந்திப்புகளை மீண்டும் தொடங்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி பதவியை இழந்த பிறகு மஹிந்த சுலங்க இயக்கம் தொடங்கப்பட்டது போலவே குறித்த புதிய அரசியல் முயற்சியும் விரைவில் அறிமுகப்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பில் மீண்டும் குடியேறுவதற்கு இதுவரையில் தீர்மானம் எதையும் எடுக்கவில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். சந்திப்புகள் மற்றும் ஏனைய தேவைகளுக்காக கொழும்பு வர நேரிட்டால் மஹிந்த ராஜபக்ஷ வருவார், பிறகு அவர் ஊருக்கு திரும்புவார். மேலும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பில் குடியேற இடங்களை தேடி வருகின்றார். ஆனால் இன்னும் பொருத்தமான வீடு கிடைக்கவில்லை. போதுமான மற்றும் பொருத்தமான சாலை வசதிகள் உள்ள பகுதியில் ஒரு வீட்டை தேர்ந்தெடுப்பதே எதிர்பார்ப்பு என்று சாகர காரியவசம் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிக்கு ஏற்ற பொருத்தமான வீடு விரைவில் கிடைக்கும் என்றும் சாகர காரியவசம் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை அமெரிக்காவில் வசிக்கும் சிங்கள வர்த்தக பிரமுகர்கள் ஒன்றிணைந்து அரசாங்கத்தின் மதிப்பீட்டு அறிக்கையின் பிரகாரம் மாதாந்த வாடகை செலுத்தி விஜயராம இல்லத்தை மீண்டும் மஹிந்தவுக்கு பெற்றுக் கொடுக்க கடும் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதேபோன்று பௌத்த தேரர்கள் குழு ஒன்றும் மஹிந்தவுக்காக வீடொன்றை கொள்வனவு செய்து வழங்குவதற்கு முன்னெடுப்புகளை மேற்கொண்டுள்ளனர்.
முல்லைத்தீவு கடற்பரப்பில் அத்துமீறிய சட்டவிரோத கடற்தொழில் செயல்பாடுகள் அதிகரித்திருப்பதாக முல்லைத்தீவு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனிடம் முறையீடு செய்துள்ளனர்.
அந்த வகையில் முல்லைத்தீவு கடற்தொழிலாளர் சங்கங்களின் பிரதிநிதிகளின் முறைப்பாட்டை அடுத்து நேற்று இரவு நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கடற்தொழிலாளர்களுடன் கடலுக்குள் சென்று முல்லைத்தீவு கடற்பரப்பில் சட்டவிரோத செயற்பாடுகள் இடம்பெறுவதை நேரடியாக பார்வையிட்டதுடன் அவ்வாறு சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடும் பலரையும் கடுமையாக எச்சரித்துள்ளார். குறிப்பாக கொக்குளாய், முகத்துவாரம் மற்றும் நாயாறு உள்ளிட்ட பகுதிகளில் அத்துமீறி தங்கியுள்ள நீர்கொழும்பு, சிலாபம், புத்தளம் மீனவர்களாலும் திருகோணமலை பகுதி மீனவர்களாலுமே இவ்வாறு மிக அதிக அளவில் வெளிச்சம் பாய்ச்சி மீன்பிடித்தல் மற்றும் சுருக்குவலை உள்ளிட்ட சட்டவிரோத கடற்தொழில் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மிக அதிக அளவில் சட்டவிரோத வெளிச்சம் பாய்ச்சி மீன்பிடித்தல் செயற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன. இவ்வாறான சட்டவிரோத கடற்தொழில் செயற்பாடுகளால் முல்லைத்தீவில் சட்டத்திற்குட்பட்ட கடற்தொழிலில் ஈடுபட்டு வரும் மீனவர்களால் கடற்தொழிலில் ஈடுபட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக மாவட்ட கடற்றொழிலாளர் சங்கங்களின் பிரதிநிதிகள் சுட்டிக்காட்டியிருந்தனர். குறித்த சட்டவிரோத கடற்றொழில் செயற்பாடுகளுக்கு எதிராக பாராளுமன்றத்திலும் கடற்றொழில் அமைச்சின் ஆலோசனைக் குழு கூட்டத்திலும் ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களிலும் தொடர்ச்சியாக குரல் எழுப்பி வருவதை இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
திருகோணமலை கோமரங்கடவலு போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு மதவாச்சி குளத்தில் நீராட சென்ற பாடசாலை மாணவன் நீரில் மூழ்கி நேற்று மாலை உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இவ்வாறு உயிரிழந்தவர் அதே பகுதியைச் சேர்ந்த 15 வயதுடைய வேமரத்னகே உமேஷ் ஆலோக எனவும் தெரிய வந்துள்ளது. வழமை போல் நண்பர்களுடன் குளிப்பதாக சொல்லிவிட்டு நேற்று முற்பகல் 1:30 மணியளவில் வீட்டிலிருந்து சென்றதாக தெரிய வருகின்றது. பின்னர் உயிரிழந்த நிலையில் நேற்றிரவு 8:15 மணியளவில் மீட்கப்பட்டதாகவும் ஆரம்பகட்ட விசாரணையின் மூலம் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த மாணவன் கோமரங்கடவல மதவாச்சி சிங்கள வித்தியாலயத்தில் 11ஆம் தரத்தில் கல்வி பயின்று வருபவர் எனவும் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவரின் சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளதாகவும் மரணம் தொடர்பிலான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் கோமரங்கடவல போலீசார் தெரிவித்துள்ளனர்.
திருகோணமலையில் டீசலுடன் மண்ணெண்ணெய் கலந்து பயணித்த 2 டிப்பர் வாகனங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் 2 சாரதிகளும் கைது செய்யப்பட்டனர்.
திருகோணமலை கொழும்பு பிரதான வீதி 94 கட்டை பகுதியில் கந்தளாய் போலீசார் மேற்கொண்ட திடீர் வாகன சோதனையிலேயே இவ்வாறு இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கந்தளாய் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் டீசலின் விலையை விட மண்ணெண்ணெயின் விலை குறைவாக இருப்பதால் அதிக லாபம் ஈட்டும் நோக்கில் இந்த மோசடி முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. டீசலுடன் மண்ணெண்ணெய் கலந்து பயன்படுத்தப்படுவது சட்டவிரோத செயல் என்பதுடன் இது வாகனங்களின் என்ஜினுக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தும் எனவும் கந்தளாய் போலீசார் தெரிவித்திருக்கின்றனர்.
கடந்த 11ஆம் தேதி மட்டக்களப்பு வாவியை கடந்து புதுக்குடியிருப்பு கிராமத்திற்குள் வந்த காட்டு யானைகள் திசை மாறி தினம் தினம் ஊரூராக சுற்றித் திரிவதை அவதானிக்க முடிவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்.
இவ்வாறே புதுக்குடியிருப்பு, கிரான்குளம், குருக்கள் மடம், செட்டிப்பாளையம், மாங்காடு, தேத்தாத்தீவு, களுதாவளை, களுவாஞ்சிக்குடி, எருவில், மகளூர் ஊடாக கோட்டைக்கல்லாறு ஆற்றங்கரையை அண்மித்த புதற்காடுகளில் தற்போது தஞ்சமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதிகாலை 3 மணியளவில் காட்டு யானைகள் மக்கள் குடியிருப்பு பகுதிக்குள் நுழைந்து பயிர்களையும் பயன் தரும் மரங்களையும் சேதப்படுத்திய நிலையில் மகளூர் முனைக்களப்பு பகுதியில் தஞ்சமடைந்து பகல் பொழுதை கடத்திய நிலையில் கோட்டைக்கல்லாறு ஆற்றங்கரை ஓரங்களில் நேற்றைய தினம் மாலை வேளையில் யானைகள் நிற்பதை அவதானிக்க முடிந்தது. இதன்போது சம்பவ இடத்திற்கு மண்முனை தென்னெருவில் பற்று பிரதேச சபை தவிசாளர் மேகசுந்தரம் வினோராஜ் மற்றும் பிரதேச சபை உறுப்பினர்கள் வருகை தந்திருந்தனர்.
பாடசாலை மாணவர்கள் பொதுமக்களின் துவிச்சக்கர வண்டிகளுக்கு ஒளிரோட்டு ஸ்டிக்கர் ஒட்டும் செயற்பாடு வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையால் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது.
உள்ளூராட்சி வாரத்தினை முன்னிட்டு இந்த செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. வவுனியா புதுக்குளம் மகாவித்தியாலயத்திற்கு முன்பாக குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அண்மை காலமாக வவுனியாவில் இடம்பெற்று வரும் விபத்துக்களை குறைக்கும் நோக்கில் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை தவிசாளர் ப. பாலேந்திரன் மற்றும் சபை உத்தியோகத்தர்கள், ஆசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
தம்புள்ளையில் படுக்கையில் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட இளம் தாயின் பிரேத பரிசோதனையில் அவரது மரணம் ஒரு கொலை என தெரிய வந்துள்ளது.
இது தொடர்பில் சாட்சியமளிக்க வந்த உயிரிழந்த பெண்ணின் கணவன் சந்தேகத்தின் பேரில் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக தம்புள்ளை போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலை செய்யப்பட்டவர் 34 வயதான தாருகா கௌசல்யா நிசங்க என்ற ஒரு பிள்ளையின் தாயார் கலைவல வலய கல்வி அலுவலகத்தில் பணியாற்றி வந்துள்ளார். கடந்த 13ஆம் திகதி தம்புள்ள தித்தவல் கொல்ல பகுதியில் உள்ள வீட்டின் அறையில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அவரது மனைவி பரீட்சை ஒன்றுக்காக படித்துவிட்டு மாலை 4 மணியளவில் படுக்கைக்கு சென்றதாகவும் இரவு 9 மணியளவில் அவரை எழுப்புமாறு தெரிவிக்கப்பட்டதாகவும் அவரது கணவர் போலீசாரிடம் குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய தனது மனைவியை எழுப்ப சென்றதாகவும் ஆனால் அவர் எழுந்திருக்காததால் அவருக்கு உடல்நிலை சரியில்லை என நினைத்து 1990 ஆம்புலன்ஸ் சேவையை அழைத்ததாகவும் அவர் போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இருப்பினும் மரணம் தொடர்பாக போலீசாருக்கு எழுந்த சந்தேகங்களின் அடிப்படையில் மரணம் குறித்து முறையான விசாரணை நடத்தியதுடன் அது தொடர்பான சோதனைகளையும் முன்னெடுத்தனர். இதன்போது தலையில் ஏற்பட்ட பலத்த காயங்கள் காரணமாக உள்ரத்தப்போக்கு ஏற்பட்டதே மரணத்திற்கான காரணம் என பிரேத பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. குறித்த தம்பதியினரின் 5 வயது குழந்தையின் சந்தேகத்திற்கிடமான நடத்தை மற்றும் குழந்தை மிகவும் பயந்து போயிருந்தமையால் இந்த மரணம் தொடர்பாக மேலும் சந்தேகங்கள் எழுந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தம்புள்ளை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.